நேற்று மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட்லேருந்து ஒரு அறிவிப்பு விட்டுருந்தாங்க. அது எல்லாருமே அது என்னென்னா, இந்த ப்ராக்டிக்கலுக்கு முன்னாடி நடக்கிற அந்த ப்ரீ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனோட செகண்ட் ஃபேஸ் லிஸ்ட்டுக்கான அறிவிப்பு. ஏற்கனவே தெரியும், இந்த மசால்ச்சி, சானிடைஸ்ட் ஒர்க்கர், அந்த நைட் வாட்ச்மேன், கார்டனர் அந்த எக்ஸாமுக்கும், அப்புறம் காஃபீஸ் அட்டெண்டர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு அந்த எக்ஸாமுக்குமான ப்ராக்டிகல்ஸ் இன்னும் வைக்கல. அது ப்ராக்டிக்கல் வச்சு தான் அடுத்து இன்டர்வியூ, அப்புறம் ஃபைனல் செலெக்ஷன் இருக்கும். அந்த ப்ராக்டிக்கலுக்கு வெயிட் பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராக்டிக்கலுக்கு முன்னதான ஒரு முந்தைய சான்றிதழ் சரிபார்ப்பு, அதாவது ஒரு ப்ரீ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அது பார்த்திங்கன்னா போன ஜூலை செகண்ட் தேர்ட் வீக்கில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் லிஸ்ட் வரும்னு எதிர்பார்க்கும்போது இப்போ பார்த்திங்கன்னா அந்த ப்ரீ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லேயே ஒரு செகண்ட் ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏற்கனவே கூப்பிட்டதே ப்ரீ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் நிறைய பேர், அவங்களுக்கே போஸ்டிங் கிடைக்கும்னா அது கஷ்டம்தான். ஏன்னா ப்ராக்டிக்கலுக்கு 1:5 ரேஷியோ, அதை விட அதிகமாகவே தான் கூப்பிட்டுருந்தாங்க. முன்னாடியே சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் பண்ணுறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கூப்பிட்ட இவ்வளோ பேர் இல்லாமல் இப்போ செகண்ட் ஃபேஸ் லிஸ்ட்டு விட்டும் கூப்பிட்ருக்காங்க. ரொம்ப டிலே ஆகிட்டு போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் செகண்ட் ஃபேஸு அந்த ப்ரீ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு தான் ப்ராக்டிக்கலுக்கு செலக்ட் ஆனவங்க லிஸ்ட்டு வரும். அப்புறம் ப்ராக்டிக்கல் நடக்கும், அடுத்து இன்டர்வியூ, அடுத்து ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு, அப்படி இருக்குது. இந்த செகண்ட் ஃபேஸு இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதாவது ப்ரீ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ப்ராக்டிக்கலுக்காக அது பார்த்திங்கன்னா வர்ற செப்டம்பர் 15, 16 தேதியில் நடக்குது. இதுவே பார்த்தோன்னா ஒரு ரெண்டு விதமாக கூப்பிட்ருக்காங்க. ஏற்கனவே ஜூலை செகண்ட் தேர்ட் வீக்கில் ஒரு ப்ராக்டிக்கலுக்கு முன்னதான அந்த முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு இருந்துச்சுல, அதில் நிறைய பேர் கலந்துக்கல. அதில் கலந்துக்காத ஒரு 203 பேர், அவங்களுக்கு இன்னதாக ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்னொரு வாய்ப்பு அது எப்போ நடக்குதுன்னா வர செப்டம்பர் 17. இப்போ அந்த ப்ராக்டிக்கலுக்கு முன்னதான சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பத்தாமல் எக்ஸ்ட்ரா செகண்ட் ஃபேஸாக கூப்பிட்ருக்காங்கல்ல, அவங்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பார்த்திங்கன்னா 15ஆம் தேதியும் 16ஆம் தேதியும் நடக்குது. இது மாதிரி ரெண்டு தான் கூப்பிட்ருக்காங்க. ஏற்கனவே அந்த ப்ரீ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் கலந்துக்காதவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் சில கேட்டகரியில் இல்லாதவங்களுக்கு, இல்லை அப்படியுமே சில பேர் டாக்குமெண்ட் சரியாக இல்லாமல் இருந்து கூடுதலாக செகண்ட் ஃபேஸுக்கும் கூப்பிட்ருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்குமா இல்லை ப்ராக்டிக்கலுக்கு செலக்ட் ஆகுங்களான்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. இது மாதிரி வந்திருக்கு செகண்ட் ஃபேஸுக்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கான செகண்ட் ஃபேஸு லிஸ்ட்டு. சரிங்களா? அது மாதிரி ஏற்கனவே கலந்துக்காதவங்களுக்கும் வாய்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க, போயிட்டு கலந்துக்கங்க. இதுக்கு பிறகு தான் ப்ராக்டிக்கலுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வரும். ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு, ரொம்ப டிலே பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்காங்க. இது சாதாரண இது எப்பயும் போல் நம்ம சென்னை ஹைகோர்ட், மெட்ராஸ் ஹைகோர்ட் கேம்பஸில் தான் நடக்க போகுது. 15ஆம் தேதி யார் யார், 16ஆம் தேதி யார் யாருன்னு சொல்லியிருக்காங்க. 15ஆம் தேதி ஒரு 250 பேர், ஒரு 16ஆம் தேதி ஒரு 243 பேர். நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் வெப்சைட்டில் ரிஜிஸ்டர் நம்பரு, பேர், டிஸ்ட்ரிக் கூட இருக்குது. சில டிஸ்ட்ரிக்டில் ஒரு 15-20 பேர் கூட கூப்பிட்ருக்காங்க, சில டிஸ்ட்ரிக்டில் ஒரு 4-5 பேர்.
நாகப்பட்டினம்லாம் இந்த கேட்டகரியில் நிறைய பேர் கூப்பிட்ருக்காங்க. அது மாதிரி இருக்குது. 16ஆம் தேதி லிஸ்ட்டுமே கீழே இருக்குது. எல்லாமே காலையில் அவங்க சொல்லியிருக்க டைமுக்கு போகணும், சரிங்களா? எப்போதும் போல் 2 செட்டு செல்ஃப் அட்டஸ்டட் ஜெராக்ஸ் காப்பியும் ஒரு செட்டு ஒரிஜினலும் எடுத்துகிட்டு போகணும். இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 14 to 18 பார்த்தீங்கன்னா சில பேருக்கு எஸ்எம்எஸ் வரல, அதனால் ப்ராக்டிக்கலுக்கு போகாமல் இருந்திருக்காங்க. அதாவது ப்ராக்டிக்கல் இல்லை, ப்ராக்டிக்கலுக்கு முந்தைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். அதுக்கு போகாதவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு ரெண்டாவதாக கொடுத்துருக்காங்க. அது 17/9 நடக்குது, அதே இடத்துல தான். இதுக்கு ஒரு 200 பேருக்கு மேலே இருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கோ அவங்க போய்ட்டு அட்டன் பண்ணுங்கள். ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்புறம் 2 செட்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கணும். அந்தந்த டைமுக்கு இருக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட்டு கொடுப்பாங்க, வெப்சைட்டில் வரும், அதை டவுன்லோட் பண்ணிட்டு போகணும். இதுதான் நேற்று வந்த அறிவிப்பு. ப்ராக்டிகல்ஸ் எப்போ வைக்கிறாங்கன்னு பார்ப்போம். இனிமையாவது இந்த ப்ராசஸ் ஸ்பீடப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே 10th qualifying போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா டிஸ்ட்ரிக்டில் ஜாயின் பண்ணியிருந்தாலும் 1-2 டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக ஆணுச்சு ஜாயினிங்கு. 1-2 டிஸ்ட்ரிக்டில் இன்னும் ஜாயின் ஆகாமலும் இருக்காங்க. இப்போதைக்கு அடுத்த மாதமாச்சும் ப்ராக்டிக்கலுக்கு வைப்பாங்களான்னு பார்ப்போம். Okay, thank you.